புரட்டாசி மாதத்தில் வர்ற அமாவாசைக்கு அடுத்த நாள்லேருந்து இந்த நவராத்திரி கொலு என்று சொல்லக்கூடியது ஆரம்பமாகும். மகிஷாசுரன் என்ற அசுரனை வதம் பண்ணி முடிவுக்கு கொண்டு வந்த நாள், அந்த முடிவுக்கு வர 9வது நாளை தான் சரஸ்வதி பூஜை அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சக்தியோட அம்சம், ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வடிவம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அவதாரம். அப்போ 9 நாளைக்கும் 9 அவதாரங்களாக இருப்பாங்க. 9வது நாள் தான் சரஸ்வதி அம்மா வருவாங்க. இந்த முதல் நாள் பார்த்திங்கன்னா 9 படி இந்த கொலுவை வந்து அமைச்சு வச்சுருப்பாங்க. 9 படி எதுக்காக அப்படின்னா, முதல் நாள் முதல் படி, முதல் படி அப்படின்னு சொல்கிறது ஓரறிவு உள்ள ஜீவனை வைக்கிறது. இரண்டாவது படிங்கிறது இரண்டு அறிவு ஜீவனை இருக்கிற அந்த கொலு பொம்மைகளை நம்ம வைக்கிறது. அதே போல் அடுத்த நாள் பார்த்திங்கன்னா விஜயதசமி, முப்பெரும் தேவியரும் சேர்ந்து இணைந்து இருக்கக்கூடிய அந்த விஜயதசமி நாள் அன்னைக்கு படிப்புங்கிற விஷயத்தில் அறிவு ஞானம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயங்கள் நடக்குது.
AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து ஜோதிடம், ஆன்மீகம், வாஸ்து அப்படின்னு பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட ஆஸ்ட்ராலஜர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் மேடம்.
AstroTamizha channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன்.
ஸோ இப்போ எல்லாருமே வந்து நவராத்திரி ஆரம்பித்து எல்லாருமே விமர்சையாக வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இதில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கடைசி நாளான 9வது நாள் வந்து சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை எல்லாம் இருக்குது. அடுத்த நாள் வந்து விஜயதசமி வந்து எல்லாருமே கோலாகலமாக கொண்டாடக்கூடிய நாட்கள் வந்து வரப்போகுது. ஸோ இப்படி இருக்கும் பொழுது இந்த நாட்களில் என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நம்ம நேயர்களுக்காக கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்க மேடம்.
புரட்டாசி மாதத்தில் வர்ற அமாவாசைக்கு அடுத்த நாள்லேருந்து இந்த நவராத்திரி கொலு என்று சொல்லக்கூடியது ஆரம்பமாகும். இந்த கொலு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அழகு அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த நவராத்திரி அப்படிங்கிறது வந்து 9 நாள் நடைபெறக்கூடிய மகிஷாசுரன் என்ற அசுரனை வதம் பண்ணி முடிவுக்கு கொண்டு வந்த நாள். அப்போ வந்து நம்மளுடைய ஆதிபர சக்தி வந்து என்னென்ன வடிவங்களில் வந்து அந்த ஆயுதங்கள்லாம் கொண்டு வர்றாங்களோ அந்த ஆயுதத்தை முக்கியமாக கொண்டு வந்து தான் அந்த அசுரனை வதம் பண்ணுவார். அந்த முடிவுக்கு வர 9வது நாளை தான் சரஸ்வதி பூஜை அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். அதுக்கு அடுத்து வரக்கூடிய விஜயதசமியும் நம்மளுக்கு மிக சிறப்பான நாள். அப்போ இந்த 9வது நாளில் தசரா பண்டிகைன்னு சொல்லி கர்நாடகாவில சொல்லுவாங்க. அந்த 9வது நாளை முப்பெரும் தேவியர் சேர்ந்து இணைந்து அந்த அசுரனை வதம் பண்ண நாள் தான் அந்த நவமியாக வரக்கூடிய ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜைன்னு நம்ம கொண்டாடுறோம். இந்த சரஸ்வதி பூஜை நாளில் நம்மளுடைய ஆயுதங்கள், நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடியதும் நம்மளுடைய சாப்பாடு போடுற அன்னம் கொடுக்கக்கூடிய அந்த கரண்டியும் ஒரு ஆயுதம் தான் அப்படின்னு சொல்லி அம்மை சொல்லியிருக்காங்க. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கரண்டி, சாப்பாடு கரண்டி, குழம்பு கரண்டி, இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு அன்னம் பரிமாறக்கூடிய அந்த பொருட்களை வந்து ஆயுதமாக எடுத்து நம்ம அதை கொண்டு வந்து வச்சு பூஜை அறையில் அதை கொண்டு வந்து வச்சு, அதுபோல் நம்மளுக்கு கத்தி, அருவமனை, அருவா இந்த மாதிரியான இதையெல்லாம் நம்ம கொண்டு வந்து வச்சு, அது போக சரஸ்வதி என்று சொல்லக்கூடிய ஞானத்தை கொடுக்கக்கூடிய குழந்தைகளோட படிப்பு சம்மந்தமான பொருட்கள் எல்லாமே அவங்க என்ன படிக்கிறாங்களோ அந்த புத்தகத்தை அப்படியே அடுக்கி வைக்கணும் அந்த பூஜை அறையில். அந்த புக்ஸு, பேனா, கால்குலேட்ரு, முக்கியமாக பார்த்திங்கன்னா கணக்கு வழக்குகள், புதன் சம்மந்தப்பட்ட கணக்கு வழக்குகள் கொண்ட நம்மளுடைய வரவு செலவு நோட்டிலிருந்து நம்ம வியாபாரம் எது முதன் முதலாக ஆரம்பிக்கிறோமோ அந்த வியாபாரத்துக்குரிய நோட்டையும் கொண்டு வந்து நம்ம அந்த வரவு செலவு நோட்டையும் எல்லாத்தையும் வச்சு நம்ம கும்பிடக்கூடியது தான் இந்த சரஸ்வதி பூஜை. இந்த கொலு எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, நவராத்திரி என்று சொல்லக்கூடிய அமாவாசை, புரட்டாசி அமாவாசையிலேருந்து அது அடுத்த நாள்லேருந்து முதல் நாள் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும். இந்த முதல் நாள் பார்த்திங்கன்னா 9 படி இந்த கொலுவை வந்து அமைச்சு வச்சுருப்பாங்க. 9 படி எதுக்காக அப்படின்னா, முதல் நாள் முதல் படி, முதல் படி அப்படின்னு சொல்கிறது ஓரறிவு உள்ள ஜீவனை வைக்கிறது. இரண்டாவது படிங்கிறது இரண்டு அறிவு ஜீவனை இருக்கிற அந்த கொலு பொம்மைகளை நம்ம வைக்கிறது. மூன்றாவது படி அப்படின்னு சொல்கிறது 3 அறிவு உள்ள ஜீவன் அந்த சம்மந்தப்பட்ட கொலு பொம்மைகளை நம்ம வைக்கிறது. நான்காம் அறிவு நான்காவது படியில், ஐந்தாம் அறிவு கொண்ட மிருகங்களோட விலங்குகள், இது பறவைகள், இதெல்லாமே நம்ம வைக்கிறது. அந்த கொலு பொம்மைகள் நம்ம வைப்போம். ஆறாம் படி அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய மனிதர்கள். அப்படி இருக்கும்போது அந்த மனிதர்களுடைய நம்மளுடைய 3 மும்மூர்த்திகளையும் சிவன், விஷ்ணு, பிரம்மா, விஷ்ணு, சிவன் 3 மும்மூர்த்திகளையும், அதற்கு பிறகு சரஸ்வதி, மகாலட்சுமி, பார்வதி தேவி அப்படி என்று சொல்லக்கூடிய அந்த கொலு பொம்மைகளை ஆறாவது இடத்துலையும், ஏழாவது இடத்துலையும் நம்மளுக்கு மனிதனுக்கு அப்பாற்பட்ட இருக்கக்கூடிய தெய்வங்களோட இதயம் இந்திரன்கள், ரிஷிகள், வேத முனிவர்கள் அவங்களாம் வைக்கிறது. எட்டாம் இடத்துலையும் இந்திரன், தேவர்கள், அசுரர்களை வைக்கிறது. அப்புறம் ஒன்பதாவது படியில் நம்மளுடைய மும்மூர்த்திகளை வைக்கிறது. இதில் நடுவில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அதாவது நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானோட சிலையை நடுவில் வச்சிடணும். இந்த மாதிரி படிகள் வந்து 9 படிகளாவது மினிமம் வைக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பூஜையோட முக்கியத்துவம். அதே போல் இந்த கொலு வைக்கிறவங்க வீடு வாசல் எல்லாம் சுத்தம் பண்ணி முதல் நாள்லேருந்து 9 நாள் முடிந்து 10வது நாள் வரைக்கும் என்ன பண்ணணும்னா நெய்வேத்தியம் கொடுக்கணும். இதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா அன்னதானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ முதல் நாள் முதற்கொண்டு வருகின்றவங்களுக்கு நம்ம நைவேத்தியமாக சாமிக்கு என்ன படைக்கிறோமோ அதை வந்து வருகின்றவங்களுக்கு நம்ம பிரசாதமாக கொடுத்து நாம் அதன் பிறகு நாம் உட்கொள்ளணும் அப்படிங்கிறது தான். இன்னொன்று, நம்மளுடைய மங்கள பொருட்களான வெற்றிலை, பாக்கு, பூ, பழம் இது போன்ற விஷயங்கள். அது போக வந்து உங்களுடைய சக்திக்கு மிகுந்த சேலை எடுத்து கொடுக்குறதோ, ஒரு ப்ளவுஸ் பிட் வைக்கிறதோ, இந்த மாதிரியான விஷயங்களும் நீங்கள் சேர்ந்து செய்யலாம். இது எல்லாமே ஒரு மங்கள பொருட்கள் அடங்கியது. அவங்களுக்கு கிஃப்ட்டு நம்ம வந்து எதை நம்ம பிரியப்படுறதை நம்ம கொடுக்கலாம். இது மாதிரியான விஷயங்கள் நம்ம வீட்டுக்கு எல்லா சுமங்கலிகளையும் நம்ம வர வச்சு மூத்த சுமங்கலிகள்கிட்ட நம்ம ஆசீர்வாதமும் பெறணும். அதே போல் அவங்களுக்கு மங்கள பொருட்களையும் நம்ம தானமாக கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். இப்போ ஒவ்வொரு நாளும் அதை மங்கள பொருள் கொடுத்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சக்தியோட அம்சம், ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வடிவம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அவதாரம். அப்போ 9 நாளைக்கும் 9 அவதாரங்களாக இருப்பாங்க. 9வது நாள் தான் சரஸ்வதி அம்மா வருவாங்க.
சரஸ்வதி தேவிங்கிறது வந்து வீணையோட நாதத்தில் பிறந்தவங்க. அந்த வீணையோட நாதத்தில் சரஸ்வதி தேவி குடியிருப்பாள். சரஸ்வதி தேவி எது எதில் குடியிருப்பான்னு பாரதியார் சொல்லியிருக்காங்க. வீணையோட நாதத்தில் குடியிருப்பாங்க. குழந்தைகளோட மழலை பேச்சுக்களில் இருப்பாங்க. அதே போல் பிறந்த நம்ம படிப்பு புக்குன்னு இருக்கு இல்லைங்களா, அந்த புத்தகம் இசை பாடல்கள் பாடுகிற அந்த பாடல்கள் வரியில் அந்த குரலில் வந்து இந்த சரஸ்வதி தேவி குடியிருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ நம்ம சரஸ்வதி தேவியை நம்ம எதற்காக வழிபாடு செய்யணும் அப்படின்னா, முதன் முதல்ல நீங்கள் வியாபாரம் தொடங்குவதற்காகவும், முதன் முதல்ல குழந்தைகள் எழுத படிக்க தொடங்குவதற்கு, இந்த போல் புதிய முயற்சி எது நாம் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் இந்த சரஸ்வதி பூஜை அன்னைக்கு நம்ம ஆரம்பிக்கலாம். அதே போல் அடுத்த நாள் பார்த்திங்கன்னா விஜயதசமி, எல்லாரும் சேர்ந்து அதாவது முப்பெரும் தேவியரும் சேர்ந்து இணைந்து இருக்கக்கூடிய அந்த விஜயதசமி நாள் அன்னைக்கு நம்ம முதல் முதல் ஸ்கூலுக்கு வந்து அட்மிஷன் போடுவாங்க. குழந்தைகளுக்கு முதல் முதல்ல அட்மிஷன் போடுறதே அன்னைக்கு தான். அப்போ அந்த அட்மிஷன் வந்து நல்லபடியாக அவங்க வந்து அந்த படிப்புங்கிற விஷயத்தில் அறிவு ஞானம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயங்கள் நடக்குது. அப்போ விஜயதசமி அன்னைக்கு யாருமே மிஸ் பண்ண எழுதிங்க. எல்லாருமே அவங்கவுங்க குழந்தைகளை முதன் முதல்ல படிக்க வைக்கணும். அப்படி ஒரு வேளை எல்கேஜி ப்ரீகேஜி இல்லை, நாங்கள் வந்து பெரியவங்களாயிட்டோம் அப்படின்னாலும் தப்பு கிடையாது. எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறனாலும் ஒரு 5 நிமிஷம் அந்த அன்னைக்கு உட்காந்து எழுத ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அந்த எழுத்து வடிவம் மூலமாக அன்னை சரஸ்வதி தேவி நம்மளுக்கு நல்ல அருள் கொடுப்பாங்க அப்படிங்கிறது உண்மையான தகவல். அதனால் எல்லாருமே இந்த சரஸ்வதி பூஜையையும் ஆயுத பூஜையும் கொண்டாடுங்க. சிறப்பாக ஆரம்பிங்க. உங்களுடைய புது ஆரம்பம் இந்த நாளில் வந்து உங்களுக்கு அருமையாக இருக்கும். அப்போ புதிய தொடக்கம் எப்போவுமே அது வளர்ச்சி பெறும் அப்படிங்கிறது தான். நம்ம எப்படி படிப்படியாக 9 படிகள் நம்ம வைக்கிறோமோ, மனிதனோட ஞானமும் ஆன்மீகமும் படிப்படியாக வளரணும். வளர்ந்து இறுதியில் அந்த தெய்வீகத்திட்ட போய் நம்ம கலந்துக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த 9 படிகளோட ஆத்மார்த்தமேவும். அதனால் இந்த படிகள் மாதிரி நாமளும் படிப்படியாக வளர்ச்சி பெறுவோம். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு படி அப்படிங்கிறபோதும் படிப்படியாக நம்ம வளர்ச்சி பெறணும். நம்மளுடைய தொழிலாக இருக்காலும் வாழ்க்கையினாலும் வளர்ச்சி பாதையில் முன்னேறி போகணும், படிப்படியாக முயற்சி பண்ணி போகணும் அப்படிங்கிறது தான் இந்த சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை.
ரொம்ப சிறப்பாக வந்து நவராத்திரியோட சேர்ந்து இந்த சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி, ஸோ இந்த நாட்களில் வந்து என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணால் நம்மளோட வாழ்க்கையில் வந்து எப்படி வளர்ச்சி அடையும் அப்படின்னு ரொம்ப தெளிவாக வந்து சொல்லியிருக்கீங்க. ஸோ நம்ம நேயர்களுக்கு இது ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலை சந்திக்கிறோம் மேடம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.